Don't judge a book by its cover அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு புத்தகத்தை அதனுடைய கவர், அதனுடைய அட்டையை வைத்தே நாம் முடிவு பண்ணிடக்கூடாது. இது நல்ல புத்தகமா அல்லது கெட்ட புத்தகமா, இல்லை சாதாரண புத்தகமா, இல்லை அதை வந்து ஒரு அல்பமாக எடை போட்டுறக்கூடாது அப்படிங்கிறது ஒரு அர்த்தம். இன்னொரு அர்த்தம், கவர் நல்லா இருக்குது, பளபளன்னு இருக்குது, சூப்பராக இருக்குது, அப்போ உள்ளே இருக்கிற விஷயமும் நல்லா தான் இருக்கும் அப்படின்னும் முடிவு பண்ணிடக்கூடாது. ரொம்ப உயர்வாகவும் நினச்சிடக்கூடாது, ரொம்ப தாழ்த்தியும் நினச்சிடக்கூடாது. அதனுடைய வெளித்தோற்றத்தை வச்சு நம்ம மதிப்பிடக்கூடாது. அது மாதிரி தான் இப்போ நீங்கள் இதில் பார்க்குற இந்த பொண்ணை பாருங்கள். நான் பொண்ணுன்னு மட்டும் சொல்லலை, ஆணுக்கும் சேர்த்து தான் சொல்கிறேன். இந்த பொண்ணை பாருங்கள், பார்க்குறதுக்கு அழகாக தானே இருக்காங்க, அழகாக தான் இருக்காங்க. ஆனால் ஒரு வீடு அழகாக இருக்குன்னு வைங்களேன், ஒரு வீடு அழகாக இருக்குது, அந்த வீட்டுக்குள்ளே ஒரு பேய் குடியிருக்குன்னு வைங்களேன், குடியிருக்குன்னு சொல்கிறாங்க. நம்ம அந்த வீட்டுக்குள்ளே போவோமா? இல்லை அந்த வீட்டில் வசிக்க தான் விரும்புவோமா? இல்லை அந்த வீட்டை தான் விரும்புவோமா? மாட்டோம். அது மாதிரி தான் ஒரு ஆணோ ஒரு பெண்ணோ அவங்க உருவத்தில் முகம், உடம்பு இப்படி உருவத்தில் அழகாக இருக்காங்க அப்படிங்கிறத வச்சு அவங்களுக்குள்ள தேவதை தான் இருக்காங்க, ஒரு தெய்வீக ஒரு ரொம்ப சூப்பர் நேச்சுரல் ஒரு பீயிங்காக இருப்பாங்க நம்ம முடிவு பண்ணிட முடியாது.
Matured.
அப்போ அழகாக இருக்கிறவங்களாம் கெட்டவங்கன்னு சொல்ல முடியாது. அதே மாதிரி அழகற்று இருக்கக்கூடிய அழகானவர்கள் எல்லாம் நல்லவங்கன்னு சொல்லிட முடியாது. அதனால் don't judge a book by its cover, அதுதான் இந்த இடத்துல சொல்ல வர்றது. அழகை வச்சு ஒருத்தங்க வந்து ரொம்ப குணவானாக இருப்பாங்க, குணவதியாக இருப்பாங்கன்னு நம்ம சொல்லிட முடியாது. அந்த அழகான வீட்டுக்குள்ளே எந்த பேய் குடியிருக்குன்னு நமக்கு தெரியாது. அது மாதிரி அது வீடு, இது கூடு, உடம்பு. இந்த மனுஷ உடம்புங்கிறது ஒரு கூடு. இந்த கூட்டுக்குள்ளே எந்த பேய் குடியிருக்குன்னு நமக்கு தெரியாது. அதனால் அழகை பார்த்து மயங்காமல் குணத்தை ஆராய்ந்து எந்த மனிதர் நம்ம வாழ்க்கையில் இருக்கணும் இருக்க வேண்டாங்கிறத முடிவு பண்ணால் நமக்கு நம்மளுடைய நிம்மதிக்கு நாம கேரண்டி.
உன்னை விட மாட்டேன், காதல் வரம் கேட்டேன் தந்திடு கண்ணா.